நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
எதுக்கு அம்மா வீட்டு கிளம்புற? என்னாச்சு இப்போ திடீர்னு உனக்கு? இரு, நீ பைய கூட, நீ பைய கூட, நீ கிளம்பாத.
விடுங்க நீங்க என் கப்பனை விடுங்க நீங்க.
நீ எதுக்கு அம்மா வீட்டு கிளம்புற? நீ பைய விடு.
இங்க பாரு, கண்ணாடியை உடைக்க தெரிஞ்ச ஆளுக்கு நம்ம மேல ஏதாவது போடுறதுக்கோ பிள்ளை மேல ஏதாவது போடுறதுக்கோ வந்து தெரியாது அவனுங்களுக்கு.
கண்ணாடி உடஞ்சதை நான் சரி பண்ணி தரேன், நானே சரி பண்ணி தரேன்.
அவனுங்க மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணுவானுங்க. அதான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற கிடையாதுங்க.
பாப்பா, நீ என்கிட்ட வந்துருப்பா. ரெயின்ஸு ரெயின்ஸ் என்கிட்ட வந்துருப்பா.
ஏய், நீ கையை விடு, பிள்ளைய விடு.
பிள்ளையாவது கூட என்ன பண்ற நீ?
நீ ஒண்ணும் பிள்ளைய
ஏய், நான் சொல்றது கேட்பவே மாட்டியா? பிள்ளை முக்கியம் நினைப்பில்ல, பிள்ளைய வெயிலில் தூக்கி போய் எப்படி வெயில் அடிக்குது பாரு.
என்ன பண்ணிட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்? அவ கூட சேர்ந்து என்ன பண்ணிட்டுக்கிறீங்க போன் நோண்டிக்கிட்டு?
ஏன் ரெயின்ஸுக்காக வீடியோ காட்டிட்டு இருக்கேன்?
அந்த ஃபைனான்ஸ்காரன் வந்து கண்ணாடி உடைச்சிட்டு போனானே, அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போனான். இன்னும் ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம்.
சரி, அவன் சரி பண்ணி கொடுத்தா தான் அவனுக்கு பேமெண்ட்டு.
அவன் சரி பண்ணி கொடுத்தாலும் எதுக்கு நம்ம பேமெண்ட் கொடுக்கணுங்கிறீங்க?
அவன் தான் ராவடி பண்ணுறான், அதுக்கு சொல்யூஷன். இவன் மாற்றி மாற்றி பேசுகிற. சொல்யூஷன் கொடுக்கணும், நம்ம பணம் கொடுக்கணும்னு சொன்னேன்.
கொடுன்னு தான் நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலையே. உன் ஃப்ரெண்டை நீ தேடாம சும்மா உக்காந்துட்டே இருக்கிறீங்க, ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறீங்க பிள்ளைய வச்சுக்கிட்டு.
இப்போ எதுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுட்ருக்குற?
நான் தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கிறேனாங்க.
நான் தான் இல்லை நான் தான் வந்து பணத்தை வந்து நான் ரொம்ப ரெயின்ஸுக்கு பார்க்குறதா உன்னைய பார்க்குறதா எனக்கு தெரியல. ரெயின்ஸுக்கு வீடியோ போட்டு காட்டிகிட்டு இருக்கேன். உனக்கு என்ன இப்போது நான் என்ன சொல்கிறேன்?
இப்போ வீடியோ தான் உங்களுக்கு முக்கியமா அதுல?
பிள்ளைக்கு விளையாட்டு காட்டிகிட்டு இருக்கேன், உனக்கு என்ன நடுவில் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க? ஆ,
ஏங்க சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க. இங்க எவ்வளோ நமக்கு தொல்லை அவ்வளோ இருக்குது.
ஸோ
தலை மேல கத்தி வச்சுட்டு இருக்கிற மாதிரி இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க உடைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கு நீ சரி பண்ணவும் ஆளும் வரல, ஒன்றும் வரல. அவனுக்கு வேற நீ காசு கொடுப்பேன்னு வேற சொல்லிட்டு இருக்கிற.
உனக்கு காசு கொடுக்கக்கூடாது அதானா?
ஐயோ, நீ காசு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையாங்க?
ஏ, நான் வந்து
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் கொடுக்குற காசை நான் அவன்கிட்ட வாங்கிக்குவேன், ஃப்ரெண்டுக்கிட்ட. அவன் லேட் பண்ணிகிட்டே இருக்கிறான்.
அவங்க ஃபைனான்ஸ்காரனுக்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உனக்கு நல்லா கொடுத்துருவாங்களா?
இப்போதைக்கு பிரச்சனை நமக்கு வரக்கூடாதுன்னு சமாளிக்கிறதுக்கோசரம் நான் அந்த பணத்தை கொடுக்குறேன். யாருமே வரக்கூடாது அப்படின்றல, அவனை சமாளிக்கிறதுக்கோசரம் தான் பண்ணுறேன்.
ஆமா, வரக்கூடாதுன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஆளை போய் பார்க்க சொல்லுங்க. எதுக்கு இங்க வரானுங்க? சம்மந்தமே. ஐயோ, எனக்கு டென்ஷன் தான் ஆகுதுங்க, சரியான டென்ஷன் ஆகுது.
சரி, இந்த கண்ணாடியை உடச்சது தானே உனக்கு பிரச்சனை, நானே சரி பண்ணுறேன், அவன் வரமாட்டான், விட்டுரு.
நீ எதுக்கு சரி பண்ண? நீ உடைச்ச?
சரி, நான் உடைக்கல, அதாவது நான் சரி பண்ணி
இப்ப தண்ட காசு எதுக்கு? நம்மளுது காசு போகணும்ல. இப்ப நீ செலவு பண்ணா என்ன, நான் செலவு பண்ணா என்ன? பிரச்சனையை முடிக்காம நீ பாட்டுக்கு சும்மா உட்காந்துட்டு இருக்கிற.
அவன் மேலே என்ன போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
ஆமா குடு.
நான் கொடுக்குறேன், வெயிட் பண்ணு, நான் அதுக்கு நேரம் வரும், சரியா?
எது என்ன கண்ணாடியெல்லாம் உடைச்சி இன்னும் எல்லாம் தொல்லை கொடுத்து உன்கிட்ட காசே வாங்கி உன் ஃப்ரெண்டு வாங்கி ஏமாத்திட்டு போன 1.5 லட்சம் ரூபாயை நீ ஏன் கட்டினதுக்கு அப்புறம் நீ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா?
நம்மளை ரொம்ப சீன்னா ஸோ நான் தான் சமாளிக்கிறேன்ல. உன் வேலையை பார்த்து நீ இருக்கணும்ல, நீ பாட்டுக்கு வீட்டில் இரு, நீ பாட்டுக்கு இரு, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன?
நீ சமாளிக்கிற மாதிரியே தெரிய மாட்டேங்குது. நீ ஒண்ணுமே பார்க்க மாட்டேங்கிறிய, நீ பார்க்க மாட்டேங்கிற. அதான் நான் கேள்வி கேட்கறேன்.
நீ பாட்டுக்கு இருந்துக்க, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
எனக்கெல்லாம் தெரியாது, நீ என்னமோ பண்ணிட்டு போங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், போங்க.
என்ன என்னது அம்மா வீட்டுக்கா?
ஆமா,
ஏய் டேய், இப்போ எதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க?
என் பிள்ளைக்கு துணி வேணும், அதெல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்துட்டு தான் போக முடியும். நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்.
எதுக்கு எடுத்து எதுக்கு?
நீ என்னமா பண்ணு, நீ சரி பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ. உடைச்சா உடைங்க, உடைக்காட்டி போங்க.
ஏய், நான் தான் சரி பண்ணி தரேன்னு சொன்னால அப்புறம் என்ன நீ ஏன் கோவப்படுற? ஆ இப்போ நீ டேய் எங்கெல்லாம் கிளம்பிட்டு இருக்க?
எனக்கு தெரியாது, தேவையில்லாது. நீ போட்டு பாப்பலாம். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
எதுக்கு அம்மா வீட்டு கிளம்புற? என்னாச்சு இப்போ திடீர்னு உனக்கு?
எத்தனை நாளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது, நானும் பொறுமையா தான் இருக்கிறேன். நீ என்ன ஒண்ணுமே பண்ற மாதிரி தெரியல. நான் தான் கிளம்புறேன்.
இப்போ எதுக்கு நீ பைய தூக்கிட்டு கிளம்புற? அம்மா வீட்டு கிளம்புறியா?
ஆமா கிளம்புறேன் நான்.
எதுக்கு அம்மா வீட்டு கிளம்புற? இப்போ என்ன நடந்துச்சுன்னு அம்மா வீட்டு கிளம்புற?
நீ முதல்ல உன் பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நாங்க வரோங்க.
ஆ ஏய், நீ பிள்ளை ஏது நம்ம பிள்ளைக்கு என்னாச்சு?
பிள்ளையும் பாரு சோந்தாப்புலயே கிடக்குது.
ஆ எதுக்கு சுதந்தாப்புலேயே இருக்கிறா? இப்போ திடீர்னு நல்லா தானே இருந்தா?
நல்லா தான் இருந்தா அவ பயந்து போய் கிடக்குறான்.
ஆ
அந்த பைத்தியக்காரங்க வந்து டார்ச்சர் பண்ணதுல இருந்து பயந்து போய் கிடக்குறான்.
ஏய், அவ பயப்படல, நான் தான் பார்த்து. ஏய் இரு, நீ பைய கொடு, நீ பைய கொடு, நீ கிளம்பாத.
விடுங்க நீ என் கப்பலை விடுங்க நீங்க.
நீ எதுக்கு அம்மா வீட்டு கிளம்புற? நீ பைய விடு. டேய் டேய் இருடா, கிளம்பாதடா.
நான் கிளம்புறேங்க. நீ என்ன, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
எங்கே கிளம்புற? எங்க? ஏய் எப்படி கிளம்புவ? தனியாக எப்படி கிளம்புவ?
ஏன் பஸ் இல்லையா? பஸ்ஸில் நான் போவேன், எனக்கும் போக தெரியும்.
டேய் இப்போ நீ வந்து பண்ணுறது சரியில்லை. அவன் உடைச்சதுக்கோசரம் நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க பாரு, கண்ணாடியை உடைக்க தெரிஞ்ச ஆளுக்கு நம்ம மேல ஏதாவது போடுறதுக்கோ பிள்ளை மேல ஏதாவது போடுறதுக்கோ வந்து தெரியாதா அவனுங்களுக்கு?
ஏய் இப்போ என்னன்ற, கண்ணாடி உடஞ்சதை நான் சரி பண்ணி தரேன், நானே சரி பண்ணி தரேன்.
ஐயோ என்னங்க நீ இந்த கண்ணாடி சரி பண்றது இப்ப விஷயம் கிடையாதுங்க.
இப்போ நீ எதுக்கு கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டு உட்காந்துருக்க? ஆ
அவனுங்க மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணுவானுங்க, அதான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. சும்மா நீ கண்ணாடி சரி பண்ற, அதை பண்ற, நீ காசை கட்டுற.
நீ கண்ணாடின்றனால தானே பிரச்சனை கொடுக்குற. என்னப்பா அம்மா கூட சேர்ந்து நீ கிளம்புறியா? ஆ இந்த கண்ணாடி இல்லை, இந்த கண்ணாடி ஒன்று என்ன பண்ணுச்சு?
ஆமா கிளம்புறா.
கண்ணாடி நான் சரி பண்ணி தரேன்னு சொல்கிறேன்ல. ஆ ஆ பாப்பா நீ என்கிட்ட வந்துருப்பா.
ஏங்க கண்ணாடி சரி பண்றது பெருசு விஷயம் கிடையாதுங்க.
ரெயின்ஸு ரெயின்ஸ் என்கிட்ட வந்துருப்பா.
ஏய் நீ கைய விடு, பிள்ளைய விடு, விடுங்க.
ஏய் என்ன நீ தான் முக்கியன்ட்டு வரா உங்கள்கிட்ட?
பின்ன அவளுக்கும் உன் லட்சணம் தெரியுது,
ஆ என்ன லட்சணம்? என்ன பண்ணிட்டாங்க அப்படி?
என்னன்னு போய் கேட்க மாட்டேங்கிற. அப்பப்ப வந்து துரத்தி விடுறதுக்கு பேருனா ஒன்னும் இது பண்றது சரி பண்றது கிடையாது.
ஏய் அவனுங்க வந்தானுங்கன்னா நான் கிளம்பு தானே சொல்ல முடியும். எதுக்கு பிரச்சனை கொடுக்குறீங்கன்னு தான் சொல்ல முடியும்.
பின்ன என்ன வீட்டுக்குள்ள வச்சு விருந்தா வைக்க முடியும் அவனுங்களுக்கு?
நான் இனிமேல் இங்கே வராதீங்கன்னு தான் சொல்ல முடியும். நீ எதுக்கு தப்பாக நினச்சிக்கிற?
அவனுங்க ஒவ்வொரு டைமும் வந்து வந்துட்டு எவ்வளோ டார்ச்சர் பண்றானுங்க. இப்படி இந்த கண்ணாடி உடைச்சிட்டு போய்க்கிறானுங்களா, அடுத்து அந்தான கண்ணாடி உடைக்க எவ்வளவு நேரம் ஆகும், கதை உடைக்க எவ்வளவு நேரம் ஆகும்.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
பிள்ளை இங்கதான் விளையாடுது, ஏதாவது மேல ஒண்ணு தெரியாம பட்டுருச்சுன்னா நான் என்ன பண்றது? அப்ப நீ போய் கோவப்பட்டீன்னா என்ன பெரிய இதா?
இப்போ என்ன பண்ண சொல்கிறேன்? நான் தான் அவனை இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அவ்வளவுதான், வராம இருந்துருவானுங்களா? நாளைக்கே மறுபடியும் வந்துருவானுங்க.
வராமல் இருந்துருவாங்க, வராமல் இருந்துருவாங்க.
வந்துட்டு என்னத்தை உடைப்பானுங்கன்னு பாத்துட்டு இருப்பியா?
நான் தான் சொல்கிறேன்ல, வராமல் இருந்துருவாங்க.
ஏங்க நீ முதல்ல போய் சரி பண்ணுங்க, அவனுங்க விஷயத்தை முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் நான் வரேன்.
ஆ என்ன விஷயத்தை என்ன முடிக்கணும்?
எங்க அம்மா அன்னைக்கு கூப்பிட்டுச்சு பாரு, அன்னைக்கே நான் போயிருக்கணும். உன் மேல இருக்கிற பாசத்துல இங்க இருந்து வர, அதான் என் தப்பு.
ஏ ஸோ இப்போ என்ன கெட்டு போச்சு? நீ எது கிளம்புற? பிள்ளையாவது கூட என்ன பண்ணுற நீ?
நீ ஒன்னும் பிள்ளைய பார்க்கவும் மாட்டே, ஒண்ணுமே பார்க்க மாட்டே, பேச முடியாது போங்க.
ஏய் நான் சொல்கிறது கேட்பே மாட்டியா? ஏன் என்ன பண்ணுற நீ? டேய் பாப்பா, டேய் நில்றா, டேய் எதுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க? டேய் டேய் உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், எதுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க?
உங்ககிட்ட பேச விரும்பலைங்க.
இங்கே பாருங்க காய்ஸ், இங்கே பாருங்க.
நீ முதல்ல போய் பிரச்சனையை முடிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இங்க வாங்க போங்க.
சும்மா ராவடி பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஏய், என் பிரச்சனையை நான் முடிச்சிடுறேன்.
எங்க வீட்டுல தான் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு தான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன்.
இப்போ எதுக்கு
போற வழியெல்லாம் இப்படி ராவடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாக்குறவங்களே என்ன நினைப்பாங்க?
நீ ரோட்டில் பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியாக இந்த மாதிரி கிளம்பிக்கிட்டு இருந்தா
ஏன் யாருமே மனுஷங்க ரோட்ல போறதே இல்லையா? நாங்க மட்டும் தான் சுத்தி தான் போயிட்டு இருக்கிறோமா?
எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
எல்லாம் உன் தப்பு தான். நீ வந்து தேவையில்லாம போய் கையெழுத்து ஒண்ணு போட்டுட்டு வந்துட்டு எங்களை இப்ப நடு ரோட்ல நிக்க வச்சிட்டல.
என்ன ஸோ நான் என்ன பண்ணிட்டோம்?
நீ அந்த ஃபோன் பண்ணால அவன் வந்து நீயே குடுறாங்கிறான், அதுக்கும் சரின்ட்டு நீ மாதிரி வைக்கிற.
நான்லாம் சரின்னு சொல்லவே இல்லை, சரியா? நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என்னை கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கோ.
என்னமோ பண்ணி நீ போ. எப்பா நீ உன்னை புரிஞ்ச வரைக்கும் போதுப்பா, போப்பா தாண்டா.
என்ன சம்மந்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆ
என்ன சம்மந்தம் இல்லாம என்ன சம்மந்தத்தை பேச சொல்றீங்க? எனக்கு கோவப்படுத்தாதீங்க, வார்த்தையே வர மாட்டேங்குது எனக்கு. கம்முன்னு போயிடுங்க.
ஸோ எதுக்கு நீ அழுகுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இப்போ நீ? ஆ
இல்லாத கஷ்டத்துக்கு கஷ்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அதெல்லாம் அழுவுற சந்தோஷப்படுறேன்.
பிள்ளைய வெயிலில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கா. பிள்ளைய முக்கியம்னு நினைப்பேன் இல்லை, பிள்ளை முக்கியம் நினைப்பில்ல, பிள்ளைய வெயிலில் தூக்கிட்டு போய் எப்படி வெயில் அடிக்குது பாரு.
நான் என் பிள்ளைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீ மேலே பார்த்துக்கோ.
ஓ, என்ன பண்ணுறது எனக்கே தெரில. இப்போ என்ன நீ கிளம்புறன்றியா?
கிளம்புறியாங்கிற என்ன திரும்பி திருப்பி அதே கேட்டுட்டு இருக்கிறேன். நான் கிளம்பிட்டேன்.
நானும் வரேன் உங்க கூட, நானும் வரேன்.
நீ வர தேவையில்லைங்க, நீ வர வேண்டாம்.
எனக்கு தெரியாது, நானும் வரேன்.
நீ போறியா நாங்கிறப்ப நீ போகலின்னா நான் இங்கே தான் நிற்பேன்.
நீ பஸ்ஸில் ஏறு, நான் பின்னாடியே வரேன் போ. டேய் டேய், என்னடா உடைச்சா? டேய், எதுக்குடா கண்ணாடி உடைச்சா? என்ன ரவுடித்தனம் பண்ற?
நேற்று என்ன சொன்ன? ரெக்கார்ட் சரிங்களா?
எங்க வீட்டு கண்ணாடியை உடைக்கிற அளவுக்கு பெரிய ரவுடியா நீ?
நான் அவ்வளோ பெரிய ரவுடி.
பெரிய ரவுடியா நீ? டேய்,
ஏங்க இதுக்கு தான் நான் சொல்றேன், எதையாவது கொடுத்து தொலைங்க, அவங்க போய் தொலைட்டோம்.
நீ இதை உடைச்சல்ல, இதை சரி பண்ணி கொடுத்துட்ட உன் காசை வாங்கி கொடு.
ஆமா சரி, நான் சரி பண்ணி தரேன். நீ காசு காமி, நான் இப்போ உடனே மாத்துறேன்.
இது எதுக்கு உடைச்ச?
ஆமா ஆமா காட்டுக்கோங்க, நல்லா காட்டுக்கோங்க.
இங்க பாருங்க, கீழே காட்டுங்க, கீழே காட்டுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க காய்ஸ், இவனுக்கு தேவையான வட்டி பணம்.